Hello friends, welcome to G S Academy. நீ நம்ம கேபிட்டாவுடைய WORK FROM HOME opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல WORK FROM HOME opportunity, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா disaster recovery and business continuity manager கேட்டுருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான், மண்டே டு சாட்டர்டே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பொறுத்த வரைக்கும் பூனேல இருக்கிற ஆஃபீஸுக்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிமோட்ல ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஜாபுடைய நேச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிஸ்னஸ் வந்து நிறைய ரிஸ்க் இருக்கும். ஸோ அந்த ரிஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நிறைய பிளான்ஸ், ஸ்ட்ராட்டஜி பிளான்ஸ் போடுற மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது ரிஸ்க் வரும்போது உங்கள் ஸ்ட்ராட்டஜி பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் அந்த ஜாபுடைய exact nature. So maintaining disaster recovery plan for individual services and environment as required. So நிறைய வந்து நீங்கள் maintaining business continuity plans to ensure they are updated with any changes. சரிங்களா? பிஸ்னஸ் ப்ராப்பராக போதா இல்லையா, ஸோ கிளைண்ட்ஸ் என்ன தேவை ரெக்குயர்மெண்ட் கேட்குறாங்க, என்ன குவரிஸ் வருது, ஸோ அதெல்லாம் நம்ம அட்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் இந்த ஜாபோட எக்ஸாக்ட் நேச்சரு. ஸோ இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா risk and assurance related job தான் இது. ஸோ ஆஃபீஸ் லொகேஷன் பூனேல இருக்குது. இது ஃபுல் டைம் ஜாப் தான், பர்மனன்ட் ஜாப் தான், WORK FROM HOME opportunity தான். என்னைக்கு போஸ்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஜூன் டென்த்து தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே குயிக்காக அப்ளை பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து லிங்க் ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. ஏன்னா நம்ம சேனல்லேயே நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அப்ளை பண்ணுறாங்க. ஸோ அதனால எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு பேசிக்காக உங்களுடைய ரெசியூம் அப்லோட் பண்ணீங்கன்னா ஆட்டோ ஃபில் ஆகிடும். அப்படி இல்லைன்னா மேனுவலாக உங்களோட டீட்டெயில்ஸை அப்லோட் பண்ணி சப்மிட் கொடுங்க. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய WORK FROM HOME opportunity பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.